எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பெண்ணே, அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. மரத்தடிக்கு சிவாவுடன் ஆடல் செல்வதை விக்ரமன் பார்த்த பின்தான் லேபிற்குள் சென்றான். சிவா கோபமாக ஆடலை முறைக்க, அவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, நான் வர வரைக்கும் மரத்தடையில உட்கார வேண்டியதானே என்ன பல்லை கடிக்க, டேய் சிவா, நான் விக்ரமன் சார்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன்டா என்றதும், என்னடி சொல்ற, அப்படி என்ன பண்ணுன என அவளை அழுத்தமாய் பார்த்து கேட்க, ஆ அது வந்து லேப்ல எனக்கு மட்டும் டைட்ரேஷன் எப்போதும் கலர் ஒழுங்கா வராதுல்ல, அதனால அத்தை கலர் குளமாவு பிங்க் ஆரஞ்சு ப்ளூன்னு ஒரு சின்ன பேப்பர்ல கட்டி கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ணி தாண்டா எக்ஸாம முடிச்சேன் என்றதும் சிவாவிற்கு தூக்கி வாரி போட்டது. ஆடல், வர வர நீ ரொம்ப ஓவரா போறடி, இதுல எடுக்கிற ரிஸ்க படிப்புலயே நீ காட்டியிருக்கலாம், மாட்டிருந்தா என்ன பண்ணிருப்ப, இதுல உங்க அத்தையும் வேற கூட்டா, சாருக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க என அவளின் முழங்கையை கில்ல வலியில் ஆடலுக்கு கண்கள் கலங்க ஆரம்பித்தது. டேய் சும்மா என்னையே திட்டாதடா, எனக்கு கெமிஸ்ட்ரி வர மாட்டுது, நான் என்ன பண்ண, நானே அவர் கண்டுபிடிச்சிட்டாரோன்னு பயத்துல இருக்கேன், நீ வேற போடா என கோவத்தில் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சிவா மூச்சை இழுத்து விட்டவன், சரி எப்படி சாருக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்ற என கேட்கவும், அவர் கிளாஸுக்கு என்ன திட்டதான் வந்தாரு, அசோக் இருந்ததை பார்த்துட்டு ஒன்னு கேட்க முடியாம கோவமா போயிட்டாரு. நான் இப்ப என் அம்மா வீட்டுல தங்கிக்க போறேன், எக்ஸாம் முடியிற வரைக்கும் நாங்க போகல, நான் போய் முன்னாடியே என் அம்மா கிட்ட பேச போறேன், பை என ஓட, ஏ பைத்தியம் நில்லுடி நெல்லு என கத்த, போன் பண்ணடா பை என ஓடிவிட்டாள். ஆடா அரலூசு, சார் எதுக்கு கோவப்பட்டாருன்னே தெரியாம ஓடுறா பாரு, சரியான தத்தி தலையெழுத்து என தலையில் அடித்துக்கொண்டு யாழினியை பார்க்க சென்று விட்டான். யாழினி அப்போதுதான் பிராக்டிக்கல் எக்ஸாம் முடிந்து தனது தோழிகளுடன் சிரித்து பேசியபடி நின்றிருந்தாள். சிவாவை பார்த்ததும் மற்றவர்கள் விலக யாழினி முகத்தில் சிரிப்பு மறைந்து சிவாவை விழி விரித்து பார்த்து கொண்டிருக்க, வாடி உன்கிட்ட பேசணும் என அவளின் கையை பிடித்து இழுத்து செல்ல யாழினி அதிர்ச்சியுடன் அவன் இழுத்த இழுப்பிற்கு சென்றாள். யாழினியின் காரை திறந்து அவளை உள்ளே தள்ளி டோரை சாத்திவிட்டு இவனும் ஏறிக்கொண்டான். யாழினி அவனின் செயலில் விக்கித்து பார்த்தாள். காரை எடுத்துக்கொண்டு எங்கோ செல்ல யாழினி அமைதியாக வெளியே வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். ஆள் இல்லாத ஒரு ஒற்றை வழி பாதையில் காரை நிறுத்திவிட்டு அவளை பார்க்க யாழினி சுத்தி பார்த்துவிட்டு யோசனையாக அவனை பார்க்க சிவா நன்றாக சீட்டில் சாய்ந்தபடி அவளை மோக கண்களுடன் பார்த்தபடி மெலிதாக சிரிக்க அவன் பார்வையின் வீச்சு தாங்க முடியாமல் யாழினி திரும்பிக் கொண்டாள். அவளின் இந்த நடவடிக்கை சிவாவிற்கு கோபத்தை கொடுக்க யாழினியின் முகத்தை திருப்பி தன் ஒரு கையால் திருப்பியவன், என்னடி மூஞ்சி திருப்பிக்கிறா, அவ்வளவு கேவலமா போயிட்டானா என்று பல்லை கடிக்கவும் யாழினி அவன் கை அழுத்தியதால் தாடை வலிக்கவும், விடு சிவா என அவனின் கைகளை தட்டிவிட்டு தாடையை உள்ளங்கையால் துடைத்தபடி அமர்ந்திருக்க அதில் மேலும் கடுப்பானவன் அவளின் கன்னத்தை பற்றி தன்னை பார்த்து திருப்பிய சிவா, உனக்கு என்ன திமிருடி, என் கை பட்டதுக்கே அருவருப்பா தொடக்கிறியா, அப்ப இப்ப நடக்கப்போற விஷயத்துக்கு என்னடி பண்ணுவ என்று கேட்டவன் அடுத்த நொடி பாய்ச்சலுடன் அவள் இதழ்களை கவ்வி சிறைப்பிடித்து இருந்தான். நொடியில் காந்தம் போல இரு இதழ்களும் ஒட்டிக்கொள்ள சொல்ல முடியாத ஒரு உணர்வில் இருவருமே தத்தளித்தனர். யாழினி அவன் கொடுத்த முத்தத்தில் கரைந்து அவனின் சட்டைக்காலரை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். என்ன இருந்தாலும் அவள் உருகி உருகி காதலித்தவன் அல்லவா? என்னதான் கோபத்தை பிடித்து வைக்க முயன்றாலும் அவனின் முத்தத்தில் கரைந்துருகித்தான் போனாள் பாவியவள். சிவாவின் இதழின் தீண்டலில் முகத்தின் உச்சிக்கே சென்றவளுக்கு வயிற்றுக்குள் ஏதோ ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றவும் அசையாமல் அமர்ந்து விட்டாள். கோபத்தில் அவள் இதழ்களை கவ்வி இருந்தவன் அவள் இதழ் தந்த உணர்வில் மென்மையாக அவளின் மேல் உதட்டையும் கீழ் உதட்டையும் கடித்து இழுக்கவும் பொம்மை நிலையில் இருந்து உயிர் பெற்றவளாக மாறிய யாழினி சிவாவை தன்னிடம் இருந்து விலக்கி தள்ளிவிட்டாள். ஏனோ அவளுக்கு சிவா நடந்து கொள்ளும் விதத்தில் காதல் இருப்பதாய் தோன்றவில்லை. தன் கையில் இருக்கும் பொம்மைக்கு மதிப்பு குறைவு. அது மற்றவர்கள் கைக்கு சென்று விட்டாலோ அல்லது சென்று விடுமோ என்ற பய உணர்வு வந்தால் அந்த பொம்மையின் மதிப்பு உயரும் அல்லவா? அது போல தான் அவன் நடந்து கொள்ளும் விதம் எடுத்துரைக்க யாழினியின் கண்களில் நீர் கோர்த்தது. வேறு பக்கம் திரும்பி அழ ஆரம்பிக்க சிவாவிற்கு கோபத்தில் எல்லை மீறி நடந்து கொண்ட விதம் அப்போதுதான் புத்திக்கு எட்ட, சாரி யாழினி, நீ கோவத்துல நான் தொட்ட இடத்த தொடச்சதுனால இப்படி பண்ணிட்டேன், சாரி என அவளின் முகத்தை பிடித்து திருப்ப சிவா அழுத்தி முத்தமிட்டதில் அவளின் மூக்கும் இதழும் இரத்த சிவப்பில் இருந்தது. அதை பார்க்க மேலும் அவனுக்கு முத்தமிட மனதுக்குள் தந்தியடிக்க அவளின் கண்களில் வழிந்த கண்ணீர் அந்த எண்ணத்தை கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. எதுக்குடி இப்ப அழுற, கடிச்சது வலிக்குதா என அவளின் உதட்டை மெதுவாக வருட அவனின் கையை தட்டிவிட்டவள், நீ ஏன் சிவா இப்படி மாறிட்ட என ஆதங்கமாய் கேட்டாள். என்னடி மாறிட்ட? லவ் பண்ற பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா தப்பா? இல்ல என் மேல நம்பிக்கை இல்லாம அழறியா? பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு என இழுத்து பிடித்த கோவத்தோடு கேட்க, எனக்கு நம்பிக்கை இல்ல சிவா, உனக்கு என் மேல ட்ரூ லவ் இருக்க மாதிரி தோணல, ஏதோ வேற மாதிரி இருக்கு, சொல்ல தெரியல என தலையை பிடிக்க ஸ்டியரிங்கில் முழங்கையை வைத்து உள்ளங்கையை தன் கன்னத்தில் வைத்தவன் அவளை பார்த்து புருவத்தை உயர்த்தி, வேற மாதிரினா புரியல, தெளிவா சொல்லு என்றதும், சொல்ல தெரியல சிவா, நான் உன் பின்னாடி சுத்தினப்ப என்ன வெறுத்து ஒதுக்குனப்ப கூட நீ என் கண்ணுக்கு உண்மையா இருக்க மாதிரி தோணுச்சு. நான் விலகி போன பிறகு நீ என்கிட்ட வந்து லவ் சொல்லி முத்தம் கொடுத்து இதெல்லாம் இதெல்லாம் என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஏதோ நீ அன்னைக்கு ஏசுனதுக்கு என்கிட்ட பாவ பார்த்து லவ் பண்ணி நடிக்கிற மாதிரி இருக்கு என தலையை பிடித்து கொண்டு மனதில் தோன்றியதை சொல்ல சிவா அவளையே சற்று நேரம் கூர்ந்து பார்த்தவன் எதுவும் சொல்லாமல் காரை எடுத்துக்கொண்டு மீண்டும் கல்லூரிக்கு சென்றான். அவன் அமைதியாக இருப்பது யாழினிக்கு பெரும் கவலையை கொடுத்தது.
அதுதான் உண்மையா இருக்குமோ? அதான் சிவா அமைதியா இருக்கான் என தவறாக நினைத்து கொண்டாள். கல்லூரிக்கு சென்றதும் காரை பார்க்கிங் ஏரியாவில் நிறுத்திவிட்டு மீண்டும் அவளை பார்க்க அவளும் அவனைத்தான் உண்மையா லவ் பண்றேன்னு சொல்லு சிவா என்று ஏக்க பார்வையுடன் பார்த்திருந்தாள். சிவா அவளின் பார்வை அர்த்தம் புரிந்தவனாய், இங்க பார் யாழினி, உனக்கு உண்மை எது பொய் எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியல, நல்லா புரிஞ்சுக்க. முன்னாடி உன்னை பிடிக்காத மாதிரி நடந்துகிட்ட சிவா தான் பொய், இப்ப உள்ளவன் தான் உண்மை. நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், உன்னோட அதிகப்படியான பணத்தால தான் உன்னை பிடிக்காத மாதிரி நடிச்சேன். இப்பவும் அதே பணத்தோட தான் இருக்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்காக நீ என் குடிசை வீட்டுல வந்து வாழ்வன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னால உன்னை நல்லா பாத்துக்க முடியாதான்னு தான் உன்னை விட்டு விலகி இருந்தேன். ஆனா நீ என் கூட இருந்தா மட்டும் போதுன்னு சொல்ற உன் மனசு எல்லாமே எனக்கு உன் மேல உள்ள காதலை அதிகப்படுத்திட்டு. என்ன சந்தேகப்படாத. எப்பவும் சொல்றேன், என்னோட நடுத்தர வாழ்க்கை வாழ உனக்கு விருப்பம்னா நானும் உன்னை லவ் பண்றேன். இல்ல வேண்டானா இது எல்லாத்தையும் இங்கேயே முடிச்சுப்போம். யோசிச்சு சொல்லு. அப்புறம் ஒரு விஷயம், நான் உன்னை லவ் பண்றது உண்மைதான். இப்பவும் எப்பவும் I love you. யாருக்காகவும் எப்பவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்ன போன்னு ஒதுக்குனாலும் உன்னை விட்டு ஒதுங்குவனே தவிர உன் மேல உள்ள லவ் குறையாது. கால் பண்ணு என இறங்கி சென்றுவிட அவன் பேசியதைக் கேட்ட யாழினிக்கு சந்தோஷத்தில் அழுகை வர சிரித்துக் கொண்டே கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். ஆனால் வெகு சீக்கிரம் இந்த ஆனந்த கண்ணீர் அவளது அத்தையால் மறையப் போவது அவள் அறியவில்லை பாவம். ஆடல் தனது வீட்டிற்கு சென்றதும் ராஜேந்திரனிடம், அப்பா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இங்கேயே தங்கிக்கிறேன், செம் முடிஞ்ச பிறகு அங்க போய்க்கிறேன் என்று சொல்ல ராஜேந்திரன் மறுக்கவில்லை. அவருக்கும் தன் மகளுடன் இருக்க ஆசையாக இருந்தது. ஆனால் ஆடல் யசோதாவை சமாளிக்க முடியாமல் திணறினாள். அது எப்படி மாப்பிள்ள இல்லாம நீங்க தனியா வரலாம்? மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டியா? ஏன் அங்க இருந்தா படி படின்னு உன்னை டார்ச்சர் பண்றாரா? அத இங்க ஓடி வந்துட்டியா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க கடுப்பான ஆடல், என்னம்மா உன் பிரச்சனை? கல்யாணம் தானே பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரே அடியா என்ன தாரவாத்து கொடுத்துட்ட மாதிரி பேசுறீங்க. என்னைக்குமே இது என் வீடுதான், நான் எக்ஸாம் வரைக்கும் இங்கதான் இருப்பேன், போமா என கோபமாக தன் அறைக்குள் சென்று பார்க்க அவளது தம்பி சக்தியின் பொருட்கள் தான் அங்கு இருந்தது. அதை பார்த்ததும் ஏற்கனவே கடுப்பில் இருந்தவள் மேலும் வெறியேறி வெளியே வந்தவள் அடுப்படிக்கு சென்று சாப்பாட்டை தட்டில் போட்டு வாயில் அடக்கினாள். யசோதாவும் ராஜேந்திரனும் அவள் செய்கையை கவனித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஏதோ நடந்துள்ளது என புரிந்து கொண்டு ஆடல் சாப்பிடும் வரை பொறுமையாக இருந்துவிட்டு பின் அவள் சாப்பிட்டு முடித்து தன் தந்தையின் பக்கத்தில் சென்று மூக்கை சுருக்கி மூஞ்சை தூக்கி வைத்துக் கொண்டு அமர்ந்து கொண்டாள். தொடரும்.